வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னா, அடங்கமறு அத்துமீறு திமிறிஎழு திருப்பி அடி. அதுக்கு முன்னாடியே நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வர்றதுக்கு வராமல், அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாது. ஒரு மனுஷன் போய் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சால் தான்டா உயிர் வாழ முடியும், வேலை செஞ்சு தான்டா உயிரே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே வாழ்க்கையை நாமளும் வாழ்ந்துட்டு நம்ம பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளையும் அப்படியே வாழ வச்சுட்டு போகிறோம் பாரு. இந்த உலகத்தில் 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்கா. நம்மள மாதிரி கேடு கட்டத்தனமாக அடுத்தவங்ககிட்ட பணி செஞ்சு பணிவிட செஞ்சால் தான்டா உயிர் வாழ முடியுன்ற ஒரு வாழ்க்கை கட்டமைப்பை மனுஷனை தவிர எந்த ஒரு உயிரினமும் அமைச்சிக்கல. மனுஷனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற விலங்கும் அதே மாதிரியே நம்மளை சார்ந்து அடிமையாக மாற்றி வச்சுன்னுக்கிறான். அந்த மனுஷன் தான்டா கேடு கட்ட மனுஷன். இவனை இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. நம்மளாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எந்த மயிராண்டிக்கிட்டையும் எவனும் வேலைக்கு போகாத அளவுக்கு, எந்த அடிப்படை தேவைகளுக்கும் குறைவே அளவு இல்லாத அளவுக்கு, எந்த ஒரு வறுமை கொடுமை பிரச்சனை எதுவுமே இல்லாத அளவுக்கு ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த திருமாவளவன் அண்ணனுடைய கொள்கை தான் பார்த்தீங்கன்னா, அடங்கமறு அத்துமீறு திமிரி ஏழு திருப்பி அடி. சரி, இந்த கொள்கையை வந்து நீங்கள் முழக்கமாக வச்சு இது வரைக்கும் என்னத்தை சாதிச்சிங்க? அதாவது அன்றைக்கி வந்து எனக்கு கும்பிடு போடணும், நாங்கள் அப்போ எங்களை பார்த்தா அப்படியே குனிஞ்சு தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து திமிரு மூலிமா வந்து சில விஷயங்களை அடக்குனாங்க. இன்றைக்கி நாம் வந்து எதிர்க்கிறோம். நாம் எதிர்த்து அவனையே வந்து அராஜகம் பண்ணுற அளவுக்கு துணிவு வந்திருக்கு. சரி, இதுதான் வந்து வெற்றின்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அவன் திமிருக்கு வந்து எதிர் திமிரை காட்டுறது வெற்றி கிடையாது. அவன் அடக்குமுறை என்ன பண்ணான் அன்றைக்கி? இன்றைக்கி தாழ்த்தப்பட்ட அத்தனை மக்களையும் அன்றைக்கி வந்து வாழ்வாதாரங்கள் முழுசாக பறிக்கப்பட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அங்கங்கே கூட்டமாக அமர்த்தி எங்களுக்கு உண்டான அந்த சில வேலைகளை செஞ்சு நீங்கள் பொழைச்சிக்கங்கடா அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. அன்றைக்கி உணவுக்கு பஞ்சம். மாடு செத்தா மாடு கொடுத்துருவாங்க. அதை தின்னா ஒரு 10 குடும்பம் வந்து பசி தீரும். மாட்டுக்கறி தின்னவே கூடாதுன்றாங்க. யார்? நம்ம தாழ்த்தப்பட்ட இன மக்களுடைய முன்னோடிகளான ஞானிகளும் சித்தர்களும். ஆனால் அதையே தின்ன பழக்கப்படுத்தாங்க. அதை விட்டிங்களா? மாட்டுக்கறி தின்றதை? மாட்டுக்கறி தின்னா உடம்புக்கு அவ்வளோ கேடு. விட்டிங்களா? கிடையாது. அந்த தோலை வச்சு நாங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து தாளம் அடிங்க அப்படின்னாங்க. அதை விட்டிங்களா? கிடையாது. ஆக மொத்தம் உன்னை எதுக்கு என்ன சதி பண்ணி உன்னை எதுக்காக உன்னை வந்து பணிய வச்சானோ அந்த தொழிலை அந்த வாழ்வியலை இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்க. நீ பண்ணதெல்லாம் என்ன? துணிவு, தைரியம், இது மட்டும் தான் வெற்றியா? இது வெற்றி கிடையாது. அந்த சதியை வந்து தூக்கி எறிகிறது, அந்த தாழ்த்தப்பட்ட தொழிலை தூக்கி எறிகிறது பேர் தான்டா வெற்றி. திருந்துங்கடா மக்களை, அதுதான்டா.